TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். வாட்ஸ்ஆப் புதிய அப்டேட் இரண்டாயிரத்தி பத்தொன்பது, WhatsApp private reply update. இந்த புதிய அப்டேட்டின் படி உங்கள் குரூப் சாட்டில் உங்களின் நண்பர்களுக்கு பிரைவேட் ரிப்ளை அனுப்பிக் கொள்ளலாம். புதிய version two point nineteen point eleven என்ற வெர்ஷனில் வெளியாகி இருக்கும் இந்த புதிய அப்டேட்டின் படி நீங்கள் குரூப் சாட் செய்து கொண்டிருக்கும் போது ஏதாவது ஒரு குறுஞ்செய்திக்கு தனியாக நீங்கள் பதிலளிக்க விரும்பினால் பிரைவேட் சாட் மூலமாக தனியாக பதில் அனுப்பும் வசதி தற்போது அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. உங்களின் நண்பர்கள் யாராவது அனுப்பியிருக்கும் மெசேஜுக்கு நீங்கள் பதில் அனுப்ப விரும்பினால் அந்த மெசேஜை லாங் பிரஸ் செய்யுங்கள். லாங் பிரஸ் செய்தால் அதில் பாப்அப் மெனு உண்டாகும். அதில் மோர் ஆப்ஷனில் நீங்கள் ரிப்ளை பிரைவேட்லி என்ற ஆப்ஷனை தேர்வு செய்து அந்த மெசேஜிற்கான தனிப்பட்ட உங்கள் கருத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். அடுத்து நீங்கள் உங்களின் நண்பர்களுக்கு வீடியோ போட்டோக்களை அனுப்பும் போது எடிட் செய்து ஸ்டிக்கர்கள் இணைத்து எடிட் செய்து கொள்ளும் வசதியும் தற்போதைய அப்டேட்டில் வெளியாக உள்ளது. அதே போல அந்த ஸ்டிக்கர்களை ரிமூவ் செய்து கொள்ளும் வசதியும் உருவாக்கி கொடுத்துள்ளது வாட்ஸ்அப்பின் இந்த புதிய அப்டேட். வாட்ஸ்அப்போட இந்த புதிய அப்டேட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் அப்டேட்டுகளுக்கு மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.